Hi friends, welcome to Jaya's Garden. உங்கள் எல்லார்கிட்டேயுமே நான் வந்து ஒரு விஷயம் அடிக்கடி ஷேர் பண்ணி கவலைப்பட்டிருப்பேன். அதாவது பூனைக்காலி அவரை வந்து நான் எனக்கு ஒரு சிஸ்டர் கிட்ட வந்து வாங்கினேன், போட்டேன். போட்ட உடனே 2 காய் வந்தது. ரெண்டையும் சீடுக்கு விட்டு எடுத்துட்டு அதையும் நான் விதை போட்டேன். அது முளைக்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்ட. கடைசி செடியை நான் பிடுங்கி போடலைங்க, அப்படியே வச்சுருந்தேன். ஆனால் ஒரு இலை இல்லாமல் ஒரு குச்சி தான் நினச்சி. திடீர்னு பார்த்தா அந்த பக்கமே இல்லாமல் வேற ஒரு பக்கம் அங்கேருந்து கொடி இப்படி ஊடுருவி வந்திருக்கு போல். போட்டது இந்த சைடுங்க. ஆனால் வந்தது திடீர்னு இன்னைக்கு நான் மேலே ஏறினேங்க. அந்த கேரளா பீன்ஸ் காய் பறிக்கிறதுக்காக ஏறினேன்னா பார்த்தா ஒரு அழகான அழகி குட்டி செல்லங்கள். இங்கே பாருங்களேன், தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பார்த்தீங்களா காய், அந்த பக்கம் பாருங்க, தெரியுதா? என்னால் தெரிகிற மாதிரி எடுக்கிறதே கஷ்டம் இந்த இடத்துல. அங்கே பாருங்களேன், தெரியுதா பூக்கள்? இவங்க தான் பூனைக்காளி பூக்கள், இவங்க தான் காய்கள். ஏதோ ஒரு கொத்துன்னு 2 இடத்துல எனக்கு வந்து வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு கவலை வந்துடுச்சு இப்போ.